அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் இருந்துங்க ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்துலைங்க ஒரு 15 ஏக்கரா 50 சென்ட்டுங்க அருமையான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இது வந்து பஞ்சாயத்து மண் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டிலிருந்து ஒரு 200 மீட்டர் உள்ளத்தில்லைங்க. 30 அடி அகலம் பஞ்சாயத்து மண்பாதை பேஸ்லேயே இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. 15.5 ஏக்கரால் பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு சர்வீஸுங்க, 3 போர்வெல் இதெல்லாமே இருக்குங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமராவதிக்கு ஆற்றுக்கு பக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பைப் லைன் இருக்குங்க. அங்கே ஒரு 7.5 HP சர்வீஸோட பைப் லைன் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு பைப் லைன் இருக்குங்க. அமராவதி ஆற்றுக்கு பக்கத்தில் வருதுங்க. ஆற்றுல வராதுங்க, ஆற்றுக்கு பக்கத்துலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வர்ற மாதிரி வாட்டர் சோர்ஸோடு இருக்குங்க இந்த தோட்டம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 300 தென்னை மரம் இருக்குங்க. காய்ப்பு மரம் நல்லா ஈல்டில் இருக்கக்கூடிய காய்ப்பு மரம் பார்த்திங்கன்னா 300 மரம் இருக்குங்க. அது போக ஒரு 200 மரம் வந்து கன்று மரம்ங்க. மீதி வந்து எம்டி லேண்டாக இருக்குங்க. 15.5 ஏக்கரால் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 ஏக்கரா வந்து காய்ப்பு மரம்ங்க. மீதி ஒரு 4 ஏக்கரா பார்த்திங்கன்னா உங்களுக்கு இளங்கன்று மரம் வருங்க. மீதி வந்து எம்டி லேண்டாக வருங்க. காய்ப்பு மரம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நாட்டு மரம்ங்க. அளவு வயசு மரம்ங்க. இலை மரம் நல்லா காய்ப்பில் இருக்கக்கூடிய மரம்ங்க. லேண்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே செம்மண் பூமிங்க. இது பார்த்திங்கன்னா இப்போது ஆள் வசதி இல்லாதனால கொடுக்குறாங்க. பார்க்குறக்கு வந்து லேண்ட் ஓனர்னால முடியாதனால சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. இப்போ நம்ம வாங்கணும் அப்படின்னா 15.5 ஏக்கராவுமே ஃபுல்லாகவே தோப்பு பண்ணலாங்க. மீதி எம்டி லேண்டாக இருக்கிறதுமே ஃபுல்லாக தோப்பு பண்ணலாம். இந்த கிணத்துலையே பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லாவே இருக்குங்க. அதனால இப்போது ஆற்று லைன்லேருந்து தண்ணி வர சும்மா தான் இருக்குதுங்க. இதில் தான் அமைஞ்சிருக்கக்கூடிய கிணறுங்க. தோட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய கிணறுங்க. இதில் நல்லாவே இருக்குங்க வாட்டர் சோர்ஸுங்க. இப்போ தண்ணி ஃபுல்லாகவே எக்ஸஸாகவே இருக்குங்க. கிணத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்குங்க. ஊற்று மேலேயே இருக்குங்க. பார்த்திங்கன்னா தெரியும். நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய அருமையான தோட்டம்ங்க. இது உங்களுக்கு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. 5.5 ஏக்கராமே ஃபுல்லாக தோப்பு பண்ணலாங்க. தோப்போடு சேர்த்து நீங்கள் ஒரு கோழி பண்ணையெல்லாம் போடுறதுனாலுமே இது சூட்டபுள் ஆகுங்க. மற்றபடி எல்லா ஒரு விவசாய பர்பஸ்க்குமே சூட்டபுள் ஆகுங்க. நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டுற மாதிரி இருந்தாலுமே இது வந்து சூட்டபுள் ஆகக்கூடிய பூமிங்க.
அதே மாதிரி ஆற்று லைனும் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸுமே ஆற்று லைன்லேருந்து தண்ணி எடுக்கலாங்க. அந்தளவுக்கு வந்து தனி லைனுங்க. அங்கே ஆத்தோரத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 7.5 ஹெச்பி தனி லைனுங்க. அங்கேருந்து தண்ணி எடுக்கிற மாதிரி நல்லா வசதியோடு பார்த்தீங்கன்னா தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தாராபுரத்துக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோட்டத்தோட விலை பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த விலைங்க. இந்த ஏரியாவில் வந்து இந்த ரேட்டுக்கு வந்து தோட்டம் கிடைக்கிறது ரொம்பவுமே ரேருங்க. 15 ஏக்கரா டோட்டல் ஏரியாங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 30 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. நீங்கள் இந்த தோட்டத்தை பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.